இப்ப என்ன எடுத்துக்கலாம்னா, இந்த இதுல வந்து நட்சத்திரங்கள் எங்கெங்க வருது அப்படின்னு பார்க்கலாம். மேஷத்தில் அஸ்வினி இருக்கும். அஸ்வினி இருக்கு அப்படின்னு சொன்னா 1, 2, 3, 4 பாதங்கள் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். அஸ்வினி 1 முதல் 4 பாதங்கள் இருக்கு. இதை கூட இன்னும் கொஞ்சம் சின்னதா அப்படி பண்ணிக்கலாம். அஸ்வினி 1ல இருந்து 4 பாதங்கள், அதாவது முழு நட்சத்திரமும் இருக்கு மேஷத்தில். அடுத்து பரணி. பரணி 1 முதல் 4 இருக்கு. 1 to 4 இருக்கு. ஒரு ராசியில மொத்தம் எத்தனை பாதங்கள் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா 9 பாதங்கள் வரும். அப்போ நல்லி மேடம் கவனிச்சுக்கங்க, உங்களுக்கு தான் இது முக்கியமா நடத்துறேன். இப்போ மிச்சம் ஒரு பாதம் தான் இருக்கும். அப்போ அஸ்வினி பரணி முடிஞ்சதுன்னா கார்த்திகை, கார்த்திகை ஒரு பாதம் மட்டும் இருக்கும் மேஷத்தில். ரிஷபம், ரிஷபம் வந்துட்டோம்னா அடுத்து என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை. மிச்சம் இருக்க பாதங்கள் எத்தனை பாதம் இருக்கு? 2 to 4 அப்படி போட்டுறேன். 2 4 என்று பொருள் அல்ல, 2 3 4, 3 பாதங்கள் இருக்கு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி. ரோஹிணியில இது மையத்துல இருக்கிறதுனால எல்லா பாதங்களும் இருக்கும். 1 முதல் 4 பாதங்கள் இருக்கும். அடுத்து மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் வந்து எத்தனை பாதம் இருக்க முடியும் பாருங்க. கார்த்திகை 2 3 4, 3 பாதம். இதுல ஒரு 4 பாதம் 7. அப்ப மிருகசீரிஷம் 2 பாதம் இருக்கும். 1 2 இருக்க முடியும். மொத்தம் என்னங்கன்னா இப்போ 9 பாதம் வந்துடும். மேஷம், ரிஷபம். அப்ப மிதுனத்தில் மீதி 2 பாதங்கள் இருக்கும். மிருகசீரிஷம் என்னென்ன பாதம் இருக்கும்? மிச்சம் 1 2 போயிடுச்சு, 3 4 பாதங்கள் இருக்கும். 2 பாதம் போயிடுச்சு, இன்னும் 7 பாதம் வரணும். இப்போ இங்க என்ன வரும்? அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை. திருவாதிரை 1 to 4, 4 பாதங்கள் வந்துடும். மொத்த நட்சத்திரமும் இருக்கும், முழு நட்சத்திரமும் இருக்கும். அடுத்து என்ன நட்சத்திரம் வரும்?
புனர்பூசம். புனர்பூசம் என்ன இருக்க முடியும்? மிருகசீரிஷம் 2 பாதம், இதுல ஒரு 4 பாதம், 6 முடிஞ்சிருச்சு. 4 2 6 போயிடுச்சுன்னா இன்னும் 3 பாதம் இருக்க முடியும். அப்ப 1 2 3, மொத்தம் 3 பாதம், 1 to 3 இருக்கும். இப்ப கடகத்தில் புனர்பூசம், புனர்பூசத்துல இன்னும் ஒரு பாதம் தான் மிச்சம் இருக்கு. அப்ப புனர்பூசம் 4ஆம் பாதம் கடகத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன நட்சத்திரம் வர முடியும்? அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். பூசம் மையத்துல வர்றதுனால 1ல இருந்து 4 வரையிலும் மொத்த பாதங்களும் இருக்கும். அடுத்து ஆயில்யம். ஆயில்யம் இப்ப பாருங்க, புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும் இருக்கு, ஒரே ஒரு பாதம். இதுல 4 பாதம், பூசம் 4 இருக்கு. இப்ப 4 3 5 ஆயிடுச்சு. இன்னும் 4 பாதம் வந்துச்சுன்னா மொத்தம் 9 ஆகும். இப்ப ஆயில்யம் மொத்தமா 1 to 4 பாதங்கள் இருக்கும். இப்ப மேஷத்தில் ஆரம்பித்து 9 நட்சத்திரங்கள் கடகத்தில் முடிகிறது. அதனால இது ஒரு மண்டலமாக சொல்றோம். இந்த 4 ராசியையும் ஒரு மண்டலமாக சொல்றோம். என்ன மண்டலம் அப்படின்னா மேஷ மண்டலம். என்னன்னு சொல்ல போறோம்? மேஷ மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா எங்கேயாவது இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருந்தாங்கன்னா அது எதை குறிக்கிறது? மேஷ மண்டலம் அப்படின்னா இப்ப நவாம்சம் வரும்போதே நம்ம அதை சொல்லுவோம். மேஷ மண்டலம் அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், இந்த 4 ராசிகள் அல்லது 4 வீடுகள் அப்படின்னு சொல்லுவோம். திரும்ப அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், என்ன வரும்? மகம். இது முதல்ல ஆரம்பிக்கிறதுனால 1 to 4, 4 பாதங்களும் இருக்கும். அடுத்து பூரம். பூரம் 1 to 4 மேசத்துல இருந்த மாதிரியே இருக்கும். 2 முழு நட்சத்திரம். உத்திரம், உத்திரம், உத்திர அங்கிட்டு போச்சுன்னா உத்திராடம்னு வந்துடும் அந்த பக்கம். இது உத்திரம். உத்திரம் எத்தனை பாதம் தான் இருக்க முடியும்? 1 தான் இருக்க முடியும். இப்போ கன்னியில உத்திரம் 2 3 4, 3 பாதங்கள் இருக்கும்.
கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? கனெக்ட் ஆயிருக்கா? ரைட்டு, வாழ்க வளமுடன். இதுல வந்து எத்தனை பாதம் வந்துருச்சு? 3 பாதம் வந்துருச்சு. உத்திரம் போயிடுச்சுன்னா அஸ்தம், அஸ்தம் 1 to 4, 4 பாதமும் இங்க வந்துட முடியும். அடுத்து சித்திரை, சித்திரை இப்ப எவ்வளவு போயிருக்கு பாருங்க. உத்திரம் 3 பாதம், அஸ்தம் 4 பாதம், 7 போயிடுச்சு. இப்ப சித்திரை 1 2 வர முடியும். இப்ப உத்திரம் 2 2 3 4 அப்படின்ட்டு 3 பாதம், அஸ்தம் 4 பாதம், 7 பாதம், சித்திரை 2 பாதம், 9 பாதம் முடிஞ்சிருச்சு. அப்போ துலாம்ல வந்து சித்திரை எத்தனை பாதங்கள் வர முடியும்? 3 4 2 பாதங்கள் வரும். அடுத்து சுவாதி, சுவாதி 4 பாதங்கள் வந்துடும், 1 to 4 வந்துடும். அடுத்து விசாகம், விசாகம் எத்தனை வர முடியும்? 2 ஒரு 4 6. அப்ப 3 பாதம் இங்க இருக்கும், 1 to 3 இங்க வரும். இதுல ஒரு 2 பாதம், சித்திரை 2, சுவாதி 4 6, விசாகம் 3. அப்போ விருச்சிகத்துல விசாகம் எத்தனை வர முடியும்? 4ஆம் பாதம் மட்டும் இருக்கும். அனுசம், அனுசம் 1 to 4 விருச்சிகத்துல இருக்கும். கேட்டை, கேட்டை 1 to 4 வந்துடும். எப்போ ஒரு மண்டலம் முடியும் போது அந்த நட்சத்திரங்கள் 9 நட்சத்திரங்கள் முடிகிற மாதிரி அமைஞ்சிருக்கும். இப்ப இந்த மண்டலம் பார்த்தீங்கன்னா சிம்ம மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இது கலர் மாத்தி கூட நம்ம காட்டலாம் இதை. சிம்ம மண்டலம் அங்க மேஷம் முதல் கடகம் வரை மேஷ மண்டலம், இது சிம்மம் முதல் விருச்சிகம் வரை உள்ள 4 ராசிகளை வந்து சிம்ம மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப மீண்டும் புதிதாக இங்க 1 2 3 4ன்னு ஆரம்பிக்கும். மூலம், மூலம் நட்சத்திரம் 1 to 4 இருக்கும். பூராடம், பூராடம் 1 to 4 வந்துரும். உத்திராடம், உத்திராடம் ஏன்னா உத்திரம் உத்திராடம் ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியணும். பாருங்க, 4 4 8 முடிஞ்சு போச்சுன்னா 1 மட்டும், ஒரு பாதம் மட்டும் இருக்கும். மகரம் போனோம்னா உத்திராடம் உத்திராடம் எத்தனை இருக்க முடியும்? 2 to 4, 3 பாதங்கள் இருக்கும். நான் இந்த வரிசையில போட போறேன், இது அப்படியே மேல போற மாதிரி போட போறேன். மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம். திருவோணம் எத்தனை பாதங்கள் வரும்? 1 to 4 வந்துரும். 1 to 4 பாதங்கள், மொத்த நட்சத்திரமும் அங்கேயே இருக்கும். அடுத்து அவிட்டம். அவிட்டம் என்ன வரும் அப்படின்னா 1 2, 2 பாதங்கள் தான் வரும். ஏன்னா இதுல வந்து ஒரு உத்திராடம் 3 பாதம், திருவோணம் 4, 7 பாதம் ஆயிடுச்சு. அவிட்டம் 2, 9 பாதம் சரியாயிடும். இப்போ கும்பத்துல அவிட்டம் 3 4. அடுத்து சதயம். சதயத்துல 1 to 4. இங்கேயும் பாருங்க, இப்போ எத்தனை ஆயிடுச்சு? அவிட்டம் 2 பாதம், சதயம் ஒரு 4 பாதம், 6 முடிஞ்சிருச்சு. இப்போ இன்னும் 3 பாதம் அங்கே இருக்க முடியும். பூரட்டாதி. பூரட்டாதி என்ன வரும்? 1 மட்டும்தான் வர முடியுமா? 1 to இங்க மொத்தம் எத்தனை இருக்கு பாருங்க. அவிட்டம் 2, சதயம் 4, 6. அப்போ 1 to 3, 1ஆம் பாதம் முதல் 3ஆம் பாதம் வரையில் இருக்கும். கடைசியாக மீனத்துல பூரட்டாதி 4ஆம் பாதம் இருக்கும். உத்திரட்டாதி, உத்திரட்டாதி 1 to 4 பாதங்கள் இருக்கும். ரேவதி, ரேவதி 1 to 4. வாழ்க வளமுடன். இந்த மண்டலத்தை என்ன சொல்லுவோம் அப்படின்னா தனுசு மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். இது தனுசு மண்டலம். மேஷ மண்டலம், மேஷம் முதல் கடகம் வரை மேஷ மண்டலம், சிம்மம் முதல் விருச்சிகம் வரை சிம்ம மண்டலம், அடுத்து தனுசு முதல் மீனம் வரை தனுசு மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம்.